Hi friends and family, welcome to AK Family. So இன்றைக்கி என்ன Video அப்படின்னா, நாங்கள் Uk ல எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். இது வந்து மொதல் நாள் போகி அன்னைக்கு வந்து ஃபுல்லாக க்ளீனிங் ஒர்க்கு தான் போயிட்டு இருந்தது. ஸோ வந்து டே டைம்லேயே வந்து ஃபுல்லாக எல்லாமே ஆல்மோஸ்ட் ரூம்லாம் வந்து தொடச்சி க்ளீன் பண்ணிட்டேன். பட் அந்த ஹால், கிச்சன் மட்டும், கிச்சனும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். ஸ்டவ் மட்டும் க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தேன். ப்ளஸ் ஹால் வந்து க்ளீன் பண்ணல. ஸோ பசங்களாம் விளையாடிட்டு இருந்தாங்க இல்லையா, ஸோ அதனால் பண்ண முடியல. ஸோ இப்போ நைட்டு டின்னர் முடிச்சுட்டு அவங்களுக்கு டின்னர் கொடுத்துட்டு அவங்க விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க விளையாடிட்டு இருக்கும்போது நான் வந்து ஸ்டவ்வை க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ கிச்சன் க்ளீனிங் ஒர்க்கெலாம் முடிஞ்சிருச்சு. இன்னும் மாப் அடிக்கிறது மட்டும்தான் வேலை. ஸோ இப்போ வந்து இவங்களை சாப்பிட வச்சு கொஞ்சம் நேரம் ப்ளே பண்ணாங்கல்ல, ஸோ அப்புறம் வந்து அவங்கள தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தான் நான் ஃபுல்லாக ஹால், கிச்சன்லாம் வந்து தொடச்சி விட்டேன். ஸோ அவ்வளோதான், க்ளீனிங் ஒர்க் வந்து முத நாளே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஏன்னா மறுநாள் வந்து காலையில் எழுந்துலாம் வந்து பண்ண முடியாது. ஏன்னா ஆல்மோஸ்ட் நாங்கள் எந்திரிக்கும் போது 7 o'clock ஆகிடும். ஸோ பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் இருக்குது. ஸோ பாப்பாவை வந்து ஸ்கூலில் அனுப்பி விட்டுட்டு தான் நான் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம். ஜஸ்ட் சக்கரை பொங்கல் மட்டும் வைக்கிறது அப்படின்னா கூட நான் பாப்பா ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடியே கொண்டு வந்து செஞ்சு சாமி கும்பிட்டுறலாம். பட் நாங்கள் எப்படின்னா சக்கரை பொங்கல் மட்டும் செஞ்சு சாமி கும்பிட மாட்டோம். ஸோ சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், சாம்பார், காய்கறி கூட்டெல்லாம் வந்து செஞ்சு தான் வந்து சாமி கும்பிடுவோம். ஸோ அதனால் அது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ பாப்பாவுக்கு ஸ்கூல் 9 o'clock. நாங்கள் எந்திரிக்கிறதே இந்த விண்டர் டைமில் 7 o'clock எந்திரிக்கிறதே வந்து நம்ம ஊரில் வந்து ஒரு 5 o'clock எந்திரிக்கிற மாதிரி தான். ஏன்னா இங்கே வந்து ஒரு 8, 8:30 ஆகும் வந்து பொழுது விடியறதுக்கு. பட் 7 o'clock எழுந்து ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு வந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அவங்கள ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறமா தான் நான் குளிச்சுட்டு நான் என்னோடய வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ வந்து நைட் இப்போ காலையில் பாப்பாவுக்கு தோசை ஊற்றணும் இல்லையா, ஸோ அதனால் சும்மா மேலே சும்மா கொஞ்சம் தொடச்சி விட்டுட்டு ஸ்டவ்வை, அதுக்கப்புறம் வந்து எல்லா திங்ஸ்க்கும் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அந்த பூஜை பொருளுக்கெல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு, அப்புறம் பொங்க வைக்கிற பாத்திரத்துக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு அடுப்புக்கெல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இதுக்கப்புறம் த்ரூ அவுட் நான் எப்படி குக் பண்ணுறேன், எப்படி சாமி கும்பிட்றேங்கிறத வந்து இது கண்டினியூஸாக பாருங்கள்.
விளக்கில் வந்து நல்லெண்ணெயெல்லாம் ஊற்றி திரியெல்லாம் போட்டு அது தாம்பளத்தில் வந்து குங்குமம் விபூதியெல்லாம் வச்சு அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு சாமி கிட்ட வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் பொங்கல் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது விபூதி கொட்டுறது வந்து ரொம்ப க்ளீன் பண்ணுறதுக்கு இதுவாக இருக்குங்கிறதுனால கீழே வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் மாதிரி போட்டு அது மேலே வந்து வைக்கிறது, விபூதி ஸ்டாண்ட் வைக்கிறது. ஸோ இப்போ வந்து அடுப்பு வச்சுட்டு ஊதுபத்தி காமிச்சிட்டு அடுப்பில். பட் ப்ராப்பராக வந்து நம்ம ஊர் சைடில் கும்பிட்ற மாதிரி கும்பிட்டோமா அப்படின்னா கிடையாது. இங்கே எங்களுக்கு வந்து என்ன மாதிரி பண்ண முடியுதோ எங்களுக்கு கிடைக்கிற திங்ஸை வச்சு அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் சாமி கும்பிட்டோம். ப்ராப்பராக நம்ம ஊரில் வந்து எல்லாமே வச்சு சாமி கும்பிடுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து இங்கே கும்பிட முடியல. ஏன்னா வந்து வேலை அவங்களுக்கும் போய் திங்ஸ்லாம் வாங்குறதுக்கு டைம் இல்லை அப்படிங்கிறதுனால எல்லாம் வாங்க முடியல. இருக்கிறத வச்சு நமக்கு மனசுக்கு திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டோம். ஸோ இப்போ வந்து ரெண்டு இதுலேயும் வந்து தண்ணி ஊற்றி ரெண்டு பொங்கலுக்கு, வெண் பொங்கல் அண்ட் சக்கரை பொங்கலுக்கு வந்து அடுப்பில் வந்து தண்ணி வச்சுட்டு இப்போ நான் சைடில் வந்து சாம்பாருக்கு வந்து பருப்பு வேக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ குக்கரில் வந்து பருப்பெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். ப்ளஸ் வந்து இப்போ தோசை தவா வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். ஏன்னா இப்போ நாங்கள் சாப்பிடல மார்னிங், ஆனால் இப்போ தம்பிக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணும். அவனுக்கு ஒரு முட்டை தோசையை ஊற்றி கொடுத்துட்டு அவங்க அப்பா அவனுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டாங்க. நான் இங்கே வந்து Cooking பண்ணிகிட்ருந்தேன். இப்போ சக்கரை பொங்கலுக்கு வந்து கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம் அதில். ஸோ தண்ணியில் வந்து கொஞ்சம் பால் சேர்த்துக்கிட்டேன் சக்கரை பொங்கலுக்கு. அவங்களுக்கு தம்பிக்கு வந்து தோசையை ஊற்றி கொடுத்துட்டு அதே அடுப்பில் வந்து குக்கரில் வந்து பருப்பு வேக போட்டேன் சாம்பாருக்கு. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூஸாக ஒன் பை ஒன்னாக சாம்பார் வச்சுட்டு அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல், உருளைக்கிழங்கு கூட்டு பண்ணேன். 2 சைட் டிஷ் தான் பண்ணேன் போதும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா 2 பேர் தான் இல்லையா, 2-3 பேர். சாம்பார் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கிட்டோம். ஏன்னா வந்து நைட்டுக்கு காலையிலலாம் இட்லி தோசைக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. இதோடு தொடர்ந்து பாருங்கள் எப்படி வீடியோஸ் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ எல்லாம் காயெல்லாம் சாம்பாரை கட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே பால் பொங்கிருச்சு. ஸோ நல்ல விதமாக பால் பொங்கிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அரிசி எல்லாமே ஆல்ரெடி க்ளீன் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அரிசியை போட்டாச்சு அதில். ஸோ இந்த மாதிரி மெயினாக வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து ஃபெஸ்டிவல் டயத்தில் தான் வந்து ஒரு ஊரெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுவோம். அதுவும் எஸ்பெஷலி இந்த பொங்கல். அதுவும் நாங்களாம் வந்து வில்லேஜ் பேக்ரவுண்ட்லேருந்து வந்தோம் இல்லையா? ஸோ பொங்கல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் ஊர்ல எல்லாம் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு. அதெல்லாம் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுவோம். ஸோ அந்த ஒரு வருத்தத்தோடையே வந்து சரி ஓகே, நம்மளும் வந்து அந்தந்த ஃபெஸ்டிவலுக்கு வந்து நம்மளும் எதுவும் செய்யாமல் இருக்க முடியாதுங்கிறதுக்காக ஸோ இங்கே பொங்கல் வச்சு நாங்களும் சாமி கும்பிட்டோம். பட் என்னதான் இருந்தாலும் ஊரில் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி வராது இல்லையா? ஸோ பார்க்கலாம். ஸோ இப்போ 2 பொங்கல் ஆல்மோஸ்ட் வெண்பொங்கல் வந்து ரெடி ஆகிடுச்சு. சக்கரை பொங்கலுக்கு வந்து அரிசி போட்டாச்சு. அதே மாதிரி பருப்பும் போய் வேக வச்சு எடுத்துகிட்டு இப்போ காய்கறி எல்லாம் கட் பண்ணி அதில் வந்து மசாலா மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு உப்பெல்லாம் போட்டு அதை தனியாக வேக வச்சுட்ருக்கேன். வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தாளித்து விட்டோம்னா சாம்பார் ரெடி ஆகிடும். இதெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கும்போதே சைட் பை சைடு வந்து நான் வந்து மற்ற காய்கறியும் வந்து கட் பண்ணிட்டேன். உருளைக்கிழங்கு கட் பண்ணிக்கிறது, ப்ளஸ் முட்டைகோஸ்க்கு வந்து வெங்காயம் பச்சை மிளகாலாம் கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுட்டேன்னா டக்கு டக்குன்னு ஒரு ஒரு அடுப்பும் வந்து எம்டி ஆகும்போது டக்குன்னு தாளிச்சு விட்டு குயிக்காக வேலையை முடிச்சாச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 ஹவர்ஸில் வந்து நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். பொங்கல் 2 பொங்கலும் வச்சு சாம்பார் வச்சு கூட்டு பொரியல்லாம் பண்ணி ஒரு 11, 11:30க்கெலாம் வந்து சாமி கும்பிட்டுட்டோம். ஸோ இப்போ காய்கறியும் வந்துருச்சு சாம்பாருக்கு. ஸோ அப்புறம் தாளிப்பு கொடுத்துட்டேன். ஸோ சாம்பாரை வந்து தாளித்து கொட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து முந்திரி திராட்சையை வந்து பொங்கலுக்கு வதக்கிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக என்ன ஆயிடுச்சுன்னா, நான் வச்ச பானையில் வந்து பத்தலை, ரொம்ப ஒரு மாதிரி அடி பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரின்னு சொல்லி வேறு எதுவும் பாத்திரம் இல்லை. ஸோ அதனால் ஸோ இட்லி பாத்திரத்தில் வந்து மாற்றி அதை தாளித்து கொட்டியாச்சு. இப்போ விளக்கேற்றிட்டு ஊதுபத்தி கொளுத்தி வச்சுட்டு, ஆனால் கற்பூரம் ஏற்ற முடியாது. ஏன்னா கற்பூரம் ஏற்றினாலே ஒரு மாதிரி புகை கருப்பாக புகையாக கிளம்பிடும், அதோட ஃபயர் எல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிடுங்கிறதுனால கற்பூரம் ஏற்றலை. ஸோ ஊதுபத்தி ஏற்றிட்டு விளக்கு கொளுத்தி வச்சுட்டு பொங்கல் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சாமி நீரில் போய் சாமி கும்பிட்டாச்சு. அவ்வளோதான். வேறு எதுவும் ஸ்பெஷலாலாம் ஒன்றும் பண்ணலை. வாழை இலையெல்லாம் வந்து கிடைக்கல இங்கே பக்கத்தில். நாங்கள் இது வாங்கணும்னா கொஞ்சம் தூரம் போகணும். ஸோ அவங்களுக்கு வேலை இருந்ததுனால போக முடியல. ஸோ அதனால் இது வந்து பேப்பர் பிளேட் யூஸ் பண்ணாதது தான். ஸோ அதுலேயே வந்து வச்சு சாமி கும்பிட்டுட்டு, ஸோ சாமி கும்பிட்டு இப்போ நல்லபடியாக பொங்கலை முடிச்சாச்சு. ஸோ இப்படி தான் சாமி கும்பிட்டோம். So thanks for வாட்சிங், keep supporting. So subscribe, like, share, comment. Thank you, bye bye.